சினிமாவில் பெரும்பாலான படங்களில் ஒரே ஒரு இசையமைப்பாளர்கள் மட்டுமே பணியாற்றுவார்கள். ஏனென்றால் ஒருவரது கருத்து மற்றொருவரின் கருத்துடன் ஒத்துப்போகாது. ஆனால் சில படங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட இசையமைப்பாளர்கள் ஒன்று சேர்ந்து படத்தின் பாடல்களை இசையமைத்துள்ளனர். அப்படிப்பட்ட ஐந்து படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா kanchana two. நடிகரும் டான்ஸ் மாஸ்டருமான ragavalawerence எழுதி தயாரித்த படம் தான் காஞ்சனா. இந்த படத்தின் இரண்டாம் பாகம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றது. திகில் நிறைந்த இந்த படத்திற்கு பின்னணி இசை கூடுதல் வலுவாக சேர்த்தது. அதற்காக ragavalawerence படத்திற்கான இசையை நான்கு இசையமைப்பாளர்களை வைத்து தயார் செய்தார். kanchana two படத்தில் S Thaman, Leon Jones, C Sathya, Ashwamitra போன்ற நான்கு இசையமைப்பாளர்கள் பணியாற்றியுள்ளனர். அடுத்தது david. விக்ரம் பிரபு, ஜீவா, nasar உள்ளிட்டோர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான படம் தான் david. இந்த படம் வசூல் ரீதியாக சோடை போனாலும் இதில் இருக்கும் பாடல்கள் ரசிகர்களின் கவனத்தை பெற்றது. அதற்கு முக்கிய காரணம் இந்த படத்திற்கு ரோயிங் பெர்னாண்டஸ், பிரம்மபதுரா, மைக்கி மெல்லேரி, மாடர்ன் மாஃபியா, மாதிபானி, anirudh உள்ளிட்ட ஏழு இசையமைப்பாளர்கள் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளனர். அடுத்தது yei ne romba azhaga iruka. Sham, Sneha நடிப்பில் வெளியான காதல் இசை சார்ந்த திரைப்படம் தான் yei ne romba azhaga iruka. இந்த படம் ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வசூலிலும் பட்டையை கிளப்பியது. இந்த படத்திற்கு ஆறு இசையமைப்பாளர்கள் இசையமைத்துள்ளனர். ராகவ் ராஜா, ஸ்ரீனிவாஸ், ரமேஷ் விநாயகம், முருகவேல், அரவிந்த் சங்கர் உள்ளிட்டோர் இந்த படத்திற்கு இசையமைப்பாளராக பணியாற்றியுள்ளனர். சபேஷ் முரளி பின்னணி இசை அமைத்துள்ளனர். அடுத்தது suyumvaram. பல திரைப்பட இயக்குநர்களும் நடிகர்களும் நடித்த கின்னஸ் சாதனை படைத்த படம் தான் suyumvaram. இந்த படம் இருபத்தி மூணு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்தில் படமாக்கப்பட்டு கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட இந்த படத்தில் பலரும் ஆச்சரியப்படும் வகையில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் நடந்திருக்கிறது. இந்த படத்தில் மொத்தம் நான்கு இசையமைப்பாளர்கள் பணிபுரிந்தனர். Sirpy, Deva, S A Rajkumar, Vidyasagar உள்ளிட்ட நான்கு முன்னணி இசையமைப்பாளர்கள் suyumvaram படத்திற்கு இசையமைத்துள்ளனர். அடுத்தது kannil theriyum kadhaigal. எயிட்டிஸ்களில் சரத்பாபு ஹீரோவாகவும் ஸ்ரீபிரியா கதாநாயகியாகவும் நடித்து வசூல் ரீதியாக படு தோல்வியை சந்தித்த படம் தான் kannil theriyum kadhaigal. இந்த படத்திற்கு ஐந்து இசையமைப்பாளர்கள் இசையமைத்துள்ளனர். K V Mahadevan, G K Venkatesh, Shankar Ganesh, Agathiyar, Ilaiyaraaja உள்ளிட்ட முன்னணி இசையமைப்பாளர்கள் ஐந்து பேர் சேர்ந்து இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளனர்.